அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் நம்பியூர் தாலுக்காவிலிருந்து குப்பிவாளையம் கிராமத்திலிருந்து செல்வகுமார் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு எட்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் நீண்ட கால பயிர் செய்கிறதில்ல, முடிஞ்ச அளவு குறுகிய கால பயிர் தான் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஃப்கோ கம்பெனிலேருந்து இதுக்காக தெளிப்பான் கொடுத்துருந்தாங்க. போன வருஷமே நான் அதை பயன்படுத்தினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து ட்ரிப்பில் கொடுத்துட்டேன் கீழே. அதனால் எனக்கு அவ்வளோ ரிசல்ட் சரியாக தெரியல. இந்த வருஷம் இஃப்கோ கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா அது NanoUrea, NanoDAP, Sakarya மூணு கொடுத்தாங்க. சரி, இதை வந்து ஸ்ப்ரே மூலமாக கொடுக்க சொன்னாங்க. சரி, இது மூலம் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறப்பங்க ஒரு டெமோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் அளவு கொடுத்துருந்தோம். ஆனால் அருமையாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ அந்த கிராஃபில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். நான் மக்காச்சோளத்துக்கும் கொடுத்தோம், இப்போ கடலைக்கும் கொடுத்துருக்குறோம். நல்லா ரிசல்ட் அருமையாக இருக்குதுங்க. தாராளமாக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்காச்சோளத்துக்கு இதை விட கூட ஒன்றும் சிறப்பாக இருக்குதுனாங்க. ஆனால் ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பண்ணால் தான் அதனுடைய தரம் வந்து சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி, இது வரைக்கும் பண்ணினதில் இந்த NanoUrea, NanoDAP, Sakarya மூணும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இந்த கிராஃப் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போது இஃப்கோ கம்பெனிக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லிக்கணும்.